எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளாகட்டும், நம் பிரச்சனைகளுக்காக செய்யக்கூடிய பரிகார முறைகளாகட்டும், எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நாம் செய்ய ஒரு பிரச்சனையாக இருக்கு, ஒரு பரிகாரம் செய்யற அந்த விஷயம் நடக்க மாட்டேங்குது. ஒரு கோரிக்கை வைக்கிற இறைவனிடத்துல அந்த கோரிக்கை நடக்க மாட்டேங்குது. ஒரு வேண்டுதல் வைக்கிறேன், அந்த வேண்டுதல் பலிக்க மாட்டேங்குது. இப்படிலாம் சொல்லக்கூடிய நபர்களை பற்றி, இப்படிலாம் சொல்லக்கூடிய பரிகார முறைகளை பற்றி ஒரு சின்ன பதிவாக நம்ம போட போகிறோம். இப்போதான் நான் வந்து ஒரு 50,000 1 லட்சம் செலவு பண்ணி ஒரு பெரிய பரிகாரம் ஒன்று பண்ணிட்டு வந்தேன். இந்த பிரச்சனை ஆனால் இன்னும் எனக்கு சரியாக மாட்டேங்குது. ஒருத்தர் சொல்றாரு, ஒரு 2 லட்ச ரூபா கொடுங்க, வாழ்க்கையில இனிமேல் இந்த பிரச்சனையே உங்களுக்கு வராத அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்றாரு ஒருத்தர். இப்படி செய்யக்கூடிய பரிகார முறையெல்லாம் சரியா, இது சரியான முறையான பரிகார முறையா அப்படின்னு கேட்டால், இது சரியான பரிகாரம் கிடையாது, இது சரியான முறையான பரிகாரம் கிடையாது. அப்போ ஒரு சரியான பரிகாரம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால், முழுமையான இறை வழிபாடு மூலியமாகவும் கிரக வழிபாடு மூலியமாகவும் இருக்கும். இறைவனிடத்தில் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களும் பிரபஞ்சத்திடத்தில் நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே மனமுருகி கேட்கக்கூடியதாக இருக்கும். நம்ம கேட்கிறத பார்த்தே அந்த பிரபஞ்சம் நம்ம கொடுத்துடணும், இறைவன் கொடுத்துடணும். அந்த அளவுக்கு நம்ம கேட்கக்கூடிய பரிகார முறைகள் இருக்கும். அதுதான் சரியான பரிகாரம். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ ஒருத்தர் வண்டியில போயிட்டு இருக்காரு, வண்டியில ஸ்பீடாக போயிட்டு இருக்காரு, வண்டி வந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாருன்னு வைங்க. கீழே விழுந்ததில் அந்த கையில் ஒரு மிகப்பெரிய காயமாயிருது. இப்போ வந்து அவர் மருத்துவர்கிட்ட போறாரு, ஒரு மருத்துவமனைக்கு போறாரு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு 2 லட்ச ரூபா கொடுங்க, நீங்கள் கீழே விழுந்த இடமும் தெரியாமல் அந்த கையில் அடிபட்டிருக்க அந்த புண்ணோட தடமும் தெரியாமல் சுத்தமாக சரி பண்ணி கொடுத்துறாரு 2 நிமிஷத்தில் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது சரியான மருத்துவமாக இருக்குமா? யாராவது கேட்குறவங்களுக்கு ஏற்றுக்கக்கூடியதாக இருக்குமா? சரியான மருத்துவ முறையாக இருக்குமா? முடியாது. அப்போ சரியான மருத்துவ முறைங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, இவருக்கு அந்த புண்ணு அடிபட்ட உடனே அந்த புண்ணை தொடச்சி விட்டு அந்த புண்ணு செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஊசி போட்டு, அவர் தினந்தோறும் காலையில சாயந்தரம் எடுத்துக்கூடிய மருந்துகளை கொடுத்து, அந்த புண்ணு மேலே அப்ளை பண்ணக்கூடிய ஆயில்மெண்ட்டுகளை கொடுத்து ஒரு 10-15 நாளைக்கு தொடர்ச்சி அதை செய்ய சொல்லி, அதே மாதிரி வந்து இவர் 5 நாளைக்கு 10 நாளைக்கு வந்து இவரை வந்து பார்க்க சொல்லி, அந்த மாதிரி இவரை வந்து அவரை வந்து ஒரு 10-15 நாளைக்கு வந்து தொடர்ச்சியாக சில மருத்துவ முறைகள் எடுத்துக்கொள்ளும் போது அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி வரும். அப்போ அதுதான் சரியான முறையான பரிகாரமாக மருத்துவ முறையாக இருக்க முடியும். சாரி, அப்போ அந்த மாதிரி செய்யக்கூடிய மருத்துவ முறை தான் சரியான மருத்துவ முறையாக இருக்க முடியும். அதே மாதிரி நம்ம இறைவனிடத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் சரி, பரிகார முறைகளும் சரி, தொடர்ச்சியாக இறைவனுக்கு சில பரிகார முறைகளையும் சில வேண்டுதலையும் செய்ய போகும்போது தான் அந்த விஷயம் வந்து நமக்கு வந்து முழுமையாக நமக்கு அந்த விஷயம் பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடும். உதாரணத்துக்கு ஒரு 2 நபர்கள் இருக்காங்க. இந்த 2 நபர்களுக்கு வந்து 32 வயசு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, வயது 32 வயசு. இவங்க 2 பேத்துக்குமே திருமணம் சார்ந்த பிரச்சனை இருக்கு. இப்போ யாரோ ஒரு நபர் நீங்கள் வந்து என்ன சொல்றாங்க, நீங்கள் 2 பேரும் வந்து திருமணஞ்சேரிக்கு போயிட்டு வாங்கப்பா, எத்தனையோ பேத்துக்கு அங்கே போய் திருமணம் நடந்திருக்கு, நீங்களும் போயிட்டு வாங்க, உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு யாரோ ஒரு நபர் சொல்றாருன்னு வைங்க. இப்போ அதுக்காக எல்லாரும் திருமணஞ்சேரி போயிட்டு வந்தால் திருமணம் நடந்துருமானா அப்படி கிடையாது. நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், இது அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கக்கூடிய விஷயம். நான் பொதுவாக ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக சில உதாரணங்களோட சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த 2 நபர்களுமே திருமண தடை விலகுவதற்காக திருமணஞ்சேரி கிளம்பி போறாங்க பரிகார முறை செய்வதற்கு. அப்போ அந்த திருமணஞ்சேரி அப்படிங்கிற ஸ்தலம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கும் பார்வதி தேவியாருக்குமே அங்கே திருமணம் நடந்ததா சில புராணங்கள் சொல்லப்படுது. சிவனுக்கும் பார்வதி தேவியாருக்குமே மகாவிஷ்ணுவால் கன்னிகாதானம் செய்யப்பட்டு திருமணஞ்சேரியில திருமணம் நடந்ததா வந்து இந்து மதத்துல சில ஐதீகம் உண்டு. அப்படி வந்து நம்ம திருமண தடை உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போய் சில பரிகார முறைகள், அங்கே சொல்லக்கூடிய சில பரிகார முறைகளை செய்யும்போது அந்த திருமண தடை விலகுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்து மதத்துல சில ஐதீகங்கள், சில விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ இதை செய்யறதுக்காக இந்த ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. இவர்கள் கிளம்பி போகக்கூடிய நபர்களோட எண்ணம் எப்படியா இருக்கும், எனக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேர்த்தோட எண்ணமும் அதே மாதிரியா தான் இருக்கும். அதே மாதிரி அங்கே போய் திருமணஞ்சேரியில வந்து திருமண பரிகாரம் செய்வதற்காக போறாங்க. அப்போ அங்கே வரக்கூடிய எல்லா நபர்களுடைய எண்ணமும் எப்படி இருக்கும், எனக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தோட எண்ணமும் அந்த திருமணம் நடக்கக்கூடிய எண்ணத்தோட தான் முழுமையா இருக்கும். அப்போ அந்த திருமணஞ்சேரி அப்படிங்கிற ஸ்தலமே ஒரு திருமணத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதுனால அங்கே அந்த திருமணத்திற்கான பிரபஞ்ச ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ இவர்களுடைய எண்ணம் வந்து அங்கே அதிகமாக செயல்படுது. மனதில் எதுவாக நினைக்கிறியோ நீ அதுவாகவே ஆகிறாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அது அந்த இறைசக்தியோட சேர்ந்து அந்த விஷயத்தை நமக்கு செஞ்சு கொடுத்துரும் சில நேரங்களில். அப்படி போறதுல பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தருக்கு வந்து திருமணம் நடந்துருது, ஒருத்தருக்கு திருமணம் நடக்கல. அப்ப திருமணம் நடந்தவர் வந்து சரியா முறையான பரிகாரம் செஞ்சுட்டாரு, இவர் போறப்பே எனக்கு திருமணம் நடக்கக்கூடாதுன்னு போனாரு, அங்க செஞ்ச பரிகாரமும் சரியில்லை அப்படின்னு அர்த்தமான்னு கேட்டா அப்படி கிடையாது. அந்த திருமணம் நடந்தவருக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய பாவகர்ம விதியின் அடிப்படையில அவருக்கு அந்த பிரச்சனைக்கான பாவகர்ம விதி வந்து அதோட முடிஞ்சு போயிருது. அதோட கர்ம பலன் அவருக்கு அந்த பிரச்சனைக்கான கர்ம பலன் அதோட முடிஞ்சு போயிருது. அவர் எத்தனை அதுக்கு இதுக்கு முன்னாடி எத்தனை கோயிலில் போய் என்னென்ன பரிகாரம் செஞ்சாருன்னு தெரியாது. ஆனா அந்த இடத்துல அவருக்கு அந்த விஷயம் செஞ்சது மூலியமா அந்த அந்த பிரச்சனைக்கான பலன் வந்து அவருக்கு கிடைச்சிருச்சு, பிரச்சனைக்கான நன்மை அவருக்கு நடந்துருச்சு. ஒரு பிரச்சனையில போனாரு, அந்த பிரச்சனைக்கான விஷயம் விலகி அதுல நன்மை நடந்துருச்சு. இப்போ இவருக்கு வந்து அந்த பாவகர்ம அடிப்படையின் விதியின் அடிப்படையில இன்னும் அதற்கான பிரச்சனை பலாபலன் அவருக்கு அதை அனுபவிக்க வேணும் அப்படிங்கிறது ஒரு கட்டாயம். இப்போ ஒரு ஸ்கூல்ல ஒரு பையன், சின்ன பையன் ஒரு தவறு பண்ணிட்டான் அப்படின்னா அந்த பையன் அந்த வாத்தியார் கூப்பிடுறாரு. அந்த பிரச்சனையோட அளவு வந்து அந்த தவறுடைய அளவு வந்து சின்னதாக இருக்கும்போது அந்த வாத்தியார் என்ன சொல்றாருன்னா, இனிமேல் நீ இந்த தவறு பண்ணினா அடி பின்னிருவேண்டா அப்படின்னு சொல்றாரு. சரி சார், நான் இனிமேல் பண்ண மாட்டேன், மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அந்த பையன் மன்னிப்பு கேட்டு போயிடுறான். இவரு விட்டுறாரு. இப்போ அந்த பையன் செய்யக்கூடிய தவறோட அளவு அதை விட கொஞ்சம் பெருசா இருக்குன்னு வைங்க, அந்த தவறோட அளவு கொஞ்சம் பெருசா இருக்குன்னு வைங்க. இப்போ இவன் அந்த பையன் என்ன கெஞ்சி கெஞ்சினாலும் அந்த வாத்தியார் ரெண்டு அடி அடிக்காம அவன் அனுப்ப போறது கிடையாது. அப்ப அந்த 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 இடத்துல வந்து அந்த பையன் ரெண்டு அடி வாங்கணுங்கிறது விதி, அந்த வாங்கித்தான் ஆகணும், அதை செஞ்சுதான் ஆகணும். அந்த தவறினுடைய அளவு அந்த இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குன்னு வைங்க. அந்த பையன் என்ன கெஞ்சி கெஞ்சினாலும் அந்த பையனை ரெண்டு அடி அடிச்சு ஒரு லெட்டர்ல இனிமேல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு போடாங்கிற அளவுக்கு விட மாட்டார் அந்த வாத்தியார். அப்ப அவரவர் செய்த பாவகர்ம வினையின் அடிப்படையில அந்த பரிகாரங்கள் செய்யும் முறையில வந்து சில பரிகாரங்களை தொடர்ச்சியா அடுத்தடுத்து அடுத்து அடுத்து செய்யக்கூடியதா இருக்கணும். அடுத்தடுத்து அந்த கோயிலுக்கு போக மாதிரி இருக்கணும். அதுக்காக திருமணஞ்சேரியே போயிட்டு போயிட்டு வரணும்னு கிடையாது. சில பரிகார முறைகளை வந்து தொடர்ச்சியாக அவங்க செய்யற மாதிரி இருக்கணும். வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையோட வாழ்வியலோட சேர்ந்து சில பரிகாரங்களை செய்யும்போது அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து டக்குன்னு அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு பரிகாரமே அப்படி பரிகாரம் அப்படின்னால என்னன்னா, ஒரு பரிகாரம் நம்ம செய்ய போற இறைவனுக்கா இருக்கட்டும், எந்த ஒரு வேண்டுதல் வைக்க போற இறைவனுக்கு நம்ம வேண்டுதல் வைக்க போறோம், இப்ப இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டா நம்ம முன்னாடி செஞ்ச ஒரு கர்ம வினையின் அடிப்படையில், ஒரு பாவ கர்ம வினையின் அடிப்படையில் நாம் இறைவன்கிட்ட கேட்கக்கூடிய மன்னிப்பு தான், அவ்வளோதான் அந்த பரிகாரம். மன்னிப்பு தான் பரிகாரம். இனிமேல் நான் எனக்கு இந்த பிரச்சனையில் இருக்கேன், உன்னை விட்டால் எனக்கு யாரும் கிடையாது, நீ தான் இந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியே கொண்டு வரணும், இந்த பிரச்சனை எனக்கு சரி பண்ணி தரணும், எனக்கான இருக்கக்கூடிய தடையை நீ தான் ரெடி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி அந்த இறைவன்கிட்ட கேட்கக்கூடிய மன்னிப்பு தான். நான் தெரியாமல் ஒரு விஷயம் பண்ணிட்டேன், இனிமேல் அந்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன், இதை ரெடி பண்ணி கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயம் தான் பரிகாரம். இதை வந்து நம்ம முறையாக அந்த இறைவன்கிட்டையும் கிரகங்கள்கிட்டையும் பிரபஞ்சத்திட்டையும் நம்ம வந்து கண்ணீர் மல்க கேட்க போகும்போது சில விஷயங்கள் நமக்கு வந்து வாழ்க்கையில அந்த பிரச்சனை சரியாகாட்டியும் பரவாயில்ல, அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கான, அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கான வாய்ப்புகளை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அதற்கான வழி அந்த ரூட்டு போட்டு கொடுத்துரும், இப்படி போ உனக்கு அந்த விஷயம் கிடைச்சிரும். நம்ம இன்னும் சில உதாரணங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டால், இந்த ஏன் நான் வந்து ஒரு பொதுவாகவே வந்து இறை வழிபாடையும் கிரக வழிபாடையும் எடுத்து எடுத்து ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்கேன் எல்லா வீடியோலையுமே. கிரக வழிபாடும் கிரக வழிபாடுமே எல்லா வீடியோலுமே ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம இந்த கிரக வழிபாடையும் இறை வழிபாடும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலும் அது முழுமையடையாது. இப்போ ஒரு பரிகார முறையை நம்ம செய்ய போறோம் அப்படின்னாலுமே, அது சொன்னாலுமே வீட்டில் நம்ம அந்த பரிகார முறை எந்த கடவுளுக்கு நம்ம இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், எந்த கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம வீட்டில் முதல்ல குலதெய்வத்திற்கான காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு அதற்கான பரிகார முறையை நம்ம செய்ய போகணும். அப்பதான் அந்த பரிகாரத்துக்கு ஒரு முழுமை அடையும். குலதெய்வத்தை பற்றி பேசுறது அது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட், அது தனியாக ஒரு வீடியோ போறோம்னு வச்சுக்கோங்க. அதை பற்றி பேசிட்டே இருக்கலாம் எவ்வளோ வேணாலும். அப்போ அந்த மாதிரியான சில வழிமுறைகளை வந்து கரெக்டாக செய்யும் போது தான் சில பரிகார முறைகள் வெற்றி அடையும். எந்த விஷயம்னாலும் எங்கே போய் செஞ்சாலும் இந்த மாதிரி அதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் சில பரிகார முறைகள்லாம் இருக்குது, சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக செய்யும் போது தான் அந்த பரிகார முறையே வெற்றி அடையும். இப்போ நம்ம காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்குமே சரி, எல்லா சூழ்நிலையிலுமே இந்த கிரகங்கள் வந்து நம்மளை வழி நடத்தும். கிரகங்களோட அனுமதி இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே யாருனாலையுமே செய்ய முடியாது. இப்போ ஒரு இறைவனை நம்ம வழிபடுறோம், அந்த இறைவனுக்காக வந்து ஒரு ஒரு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டோம்னா கூட அங்கே கூட வந்து கிரகங்கள் 9 கிரகங்களும் அனுமதி கொடுத்தாலும் மட்டுமே அந்த இறைவனோட ஆற்றலை முழுமையாக நம்மளால வாங்க முடியும். அந்த விளக்கை ஏற்றி அந்த சாமியை கும்பிட முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா விளக்கினுடைய காரகத்துவம், சாரி இந்த விளக்கு வந்து சூரியனோட காரகத்துவம். விளக்கு நம்ம இறைவனுக்காக ஏற்றி கும்பிடக்கூடிய அந்த விளக்கு, மொத்த விளக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த விளக்கு வந்து ஒரு சூரியனோட காரகத்துவம். அந்த விளக்குக்கு நம்ம விளக்கை கழுவி நம்ம சந்தனம் குங்குமம்லாம் வச்சு விளக்கை ஏற்றுவோம். அப்போ அந்த குங்குமம் அப்படின்னு வைக்கக்கூடிய விளக்குக்கு வைக்கக்கூடிய குங்குமம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய காரகத்துவம். அந்த இறைவனுக்காகட்டும் அந்த விளக்குக்காகட்டும் நம்ம வைக்கக்கூடிய மலர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய காரகத்துவம். அந்த விளக்குக்கு ஊற்றக்கூடிய எண்ணெய் சனி பகவானுடைய காரகத்துவம். விளக்குக்கு போடக்கூடிய திரி ராகு பகவானுடைய காரகத்துவம். இந்த திரியை திரிச்சு போடுறாங்க பாருங்க, அது கேது பகவானுடைய காரகத்துவம். விளக்கு ஏற்றுவதற்காக வைக்கப்படக்கூடிய நெருப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாயோட காரகத்துவம். இப்போ இந்த விளக்கு ஏற்றியாச்சு, நம்ம வேண்டுதல் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம் இறைவனிடத்துல. அப்போ அந்த கோரிக்கை இறைவனுக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்பு, அந்த அந்த விளக்கு ஏற்றி வழிபடக்கூடிய வழி, நம்ம மனசில் நினைக்கக்கூடிய கோரிக்கையை அந்த இறைவனிடத்துல கொண்டு சேர்க்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் தொடர்பு ஏற்படுத்தக்கூடியது எந்த கிரகம் கேட்டீங்கன்னா புதன் பகவான். அப்போ அந்த கம்யூனிகேஷன் தொடர்பு ஏற்பட்டு அந்த இறைவன் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் அந்த இடத்துல யார் வரான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான்.
இப்போ இந்த 9 நவகிரகங்களும் அந்த இடத்துல வந்து அமர்ந்தா தான் அந்த விஷயத்தை வந்து முழுமையாக அந்த விளக்கு ஏற்ற முடியும். அந்த விளக்கு ஏற்றி அதுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அந்த விஷயத்தை நம்மளால முழுசா, அந்த ஆசீர்வாதத்தை இறைவன்ட்டு நம்மளால முழுசா வாங்க முடியும். செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே இந்த கிரகங்களும் சரி, இறைவனாகப்பட்டவனும் சரி, எல்லாத்துலேயுமே நம்ம அவங்களோட அனுமதி இல்லாமல் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கிரகங்கள் எல்லா விஷயத்துலையுமே நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அப்பதான் நம்ம அந்த விஷயத்தை செய்ய முடியும். நம்ம செய்யக்கூடிய பரிகார முறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுமையாக கிரக வழிபாடு மேற்கொண்டே இருக்கணும், இறை வழிபாடு மேற்கொண்டே இருக்கணும். அப்படி போறப்ப மிகப்பெரிய வந்து நமக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்ன கோரிக்கைகள் வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அது தொடர்ச்சியாக சில வழிமுறைகளை செய்யும்போது நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து நம்மளால் அடைய முடியும். இப்போ நான் பேசியிருந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது ஒரு உதவியாக இருக்கும்.